வணக்கம் முருக பக்தர்களே. sashti viratham முடிச்ச உடனே முருகனின் அருள் நம்ம வாழ்க்கையிலே மெதுவா வெளிப்பட ஆரம்பிக்கும். அது ஒரு மாயம் மாதிரி. முதல்ல நம்ம மனசு சுத்தமா ஆகும், கோபம் குறையும், சாந்தம் அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம கடினமாக தோன்றிய விஷயங்கள் சுலபமா நடக்க ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பு, திருமண முயற்சி, உடல் நலம் எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரும். முருகன் அருள் என்றால் அது வெளியில் இருந்து வருறது இல்ல, நம்முள் இருந்து எழும் ஒளி மாதிரி. நம்ம நம்பிக்கை, பக்தி, முயற்சி மூன்றும் சேரும் போது அந்த அருள் நம்மை உயர்த்திவிடும். sashti viratham முடிச்ச பிறகு சிலர் சொல்வாங்க, எனக்கே தெரியல, ஆனால் மனசு ரொம்ப லைட்டா இருக்கு. அதுதான் முருகனின் அருள் தொடங்கியிருக்கு என்பதற்கான சின்னம். முருகன் அருள் வந்து சேர்ந்த இடத்துல தடைன்னு ஒரு வார்த்தையே இருக்காது. அவர் அனுமதிக்காம எந்த கதவும் மூடப்படாது. அதனால்தான் சொல்லப்படுது, சஷ்டி முடிந்ததும் வாழ்க்கை புதிதா தொடங்கும். முருகனோட ஆசிர்வாதம் நம்மை நம் விதி வரை கொண்டு சென்று விடும். முருகனின் அருள் வந்து சேரும் போது அதை வெளியில் இருந்து நம்மால் பார்க்க முடியாது. ஆனா அந்த அருள் நம்ம வாழ்க்கையிலே சில அறிகுறிகளாக மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்கும். முதல்ல மன அமைதி. முன்னாடி எதுக்காக கோபம் வந்ததோ, கவலை வந்ததோ அதெல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். முருகன் அருள் வந்த இடத்துல மனசு சாந்தமா பிரகாசமா இருக்கும். அடுத்தது அதிர்ஷ்டமான சம்பவங்கள். நீங்க நினைக்காமலே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஒரு தடை போயிடும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் முருகன் உங்களோட வாழ்க்கையில் கை வைக்க ஆரம்பிச்சார்னு அர்த்தம். மூன்றாவது, கனவில் முருகன் அல்லது வேல் தோன்றல். அது அருள் பரிசம் மாதிரி. முருகன் நம்ம கனவில் வருறது அல்லது வேல், மயில், சிவப்பு நிறம், மலர் இதெல்லாம் அவர் இருப்பதற்கான அடையாளங்கள். நான்காவது, நல்ல சிந்தனைகள். கோவிலுக்கு போகணும் என்ற திடீர் எண்ணம், முருகன் பாடல் கேட்கும் ஆர்வம், அல்லது எங்கோ போயினாலும் முருகா நு எழுதினது கண் பட்டது, இது எல்லாம் தெய்வ அருள் நம்மை தேடி வருற அறிகுறிகள். ஐந்தாவது, நம்ம உடம்பு மனம் லைட்டா ஆகும். முருகன் அருள் வந்தவுடனே உடம்புல இருந்த ஒரு பாரம் குறையும் மாதிரி தோணும். ஒரு புதுசா பிறந்த உணர்ச்சி வரும். அந்த நேரத்தில்தான் நாம் உணரணும், இப்போ முருகன் என்கிட்ட இருக்காரு, என் வாழ்க்கை திசை மாற ஆரம்பிச்சிருக்கு என்று. முருகனின் அருள் வெளிப்படுற சின்னங்களை நீங்க உணர்ந்திருந்தா அந்த தருணத்திலே மனசார சொல்லுங்க, வாழ்க்கை முழுவதும் நீங்க தான் என்னோட வழிகாட்டி முருகா. அந்த ஒரு வரி உங்க வாழ்வை முழுக்க மாற்றிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காதீங்க.